சிம்மராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் இனி நவகிரகங்கள் என்ன பலன்களை கொடுத்து நம் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணணுன்ட்டு சிறிய எளிய முறையில் உங்களுக்கு நான் இதை சொல்கிறேங்க. சிம்ம ராசிக்காரர்கள் ஏணியை போல் எல்லோரையும் ஏற்றி விடுவதற்கு தான் நினைப்பாங்க. எப்பயுமே அவங்களோட குணங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுதியான குணங்கள் உடையவர்கள். ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்குவாங்க எல்லா இடத்துலையும். சாதாரணமாக ஒரு அல்பத்தனமாகவோ இல்லை சின்னத்தனமாகவோ நடந்துக்கவே மாட்டாங்க. எல்லாரையும் மேலே நோக்கி பயணம் பண்ணணும், எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர்கள் தான் இவங்க. இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கலாம், தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கலாம். எத்தனையோ வாட்டி இவங்களை வந்து எத்தனையோ பேர் வந்து கூட இருந்துக்கிட்டே இவங்களுக்கு குழி பறிச்சிருப்பாங்க. ஆனால் அதை எதற்குமே இவங்க கவலையே பட மாட்டாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணி தான் ஆகணும். இது என்னோட வாழ்க்கை, எனக்கு ஆண்டவன் கொடுத்தது, இந்த வாழ்க்கையிலேருந்து நான் எதையாவது கற்றுக்கிட்டு தான் நான் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட உறுதியான மனப்பான்மையோடு செயல்படுபவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவகிரகங்கள் என்னென்ன பலன்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கு ராசிநாதன் சூரிய பகவான். அதனால தான் இவங்க எப்பயுமே தெளிவான சிந்தனையும் ஒழுக்கமும் இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம். ஒழுங்காக இருக்கிறவங்களையும் பிடிக்கும், இவங்களும் ஒழுங்காக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, எதற்கும் தலைவணங்க மாட்டாங்க. இவங்கக்கிட்ட யாராவது இப்போலித்தனமாக ஏமாத்தலான்னு வந்தால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் நிறைய இடத்துல ஏமாந்தும் இருக்காங்க. அது ஒன்றும் சொல்ல முடியாது. சில இடங்களில் விதிவிலக்காக மாறுபட்ட கருத்துக்கள்லாம் வந்திருக்கும் இவங்களுக்கு. இவங்க ராசிநாதன் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கிது, கௌரவம்லாம் கிடைக்கிது. அதே அளவுக்கு போட்டி பொறாமை, இவங்க பேரில் காழ்ப்புணர்ச்சி, பிரச்சனை வர்றதுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எல்லாரையும் எளிமையாக நம்பாதீங்க. நமக்கு நல்லது தான் செய்வாங்கன்னு எங்கே நீங்கள் நம்புறீங்களோ அந்த இடத்துல அவங்க உங்களுக்கு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த இடத்துலலாம் கொஞ்சம் யாராக இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் வந்து நம்புறதை வந்து ஜாக்கிரதையாக இருங்க. நம்பிக்கையாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களை தவிர வேறு யாரை நம்பினாலும் அவங்க உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க. நிச்சயமாக உறுதியாக அவங்க உங்களுக்கு தோல்விகளையும் ஏமாற்றத்தையும் கற்றுக் கொடுத்துருவாங்க. அதனால் பார்த்துக்கோங்க, இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். செய்யும் தொழிலில் எல்லாமே தெளிவான சிந்தனையோட வேலை செய்வீங்க. பொருளாதார லாபம் ஏற்படுது. எந்த விதத்துலையும் இனி உங்களுக்கு கவலை கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. வெற்றி கிடைக்குது. முதல் எவ்வளோ போடுறீங்களோ அதற்கு தகுந்தபடி உங்களுக்கு தகுந்தபடி லாபம் வருதான்னு பார்க்கணும். எடுத்த கவுத்தன்னு முடிவு பண்ணாமல் இருந்தால் இப்பையும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் திருமண பாக்கியமும் இருக்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் திருமணம் இப்போ வந்து எங்களுக்கு வரன் பார்க்கலாமா, என் பெண்ணுக்கு வரன் பார்க்குறேன், என் பிள்ளைங்களுக்கு வரன் பார்க்குறேன், ஓகே பார்க்கலாம், தப்பே கிடையாது.
நிச்சயமாக அவங்களுக்கு வரன் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய அம்சம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களையும் திருமணமும் பண்ணிக்கலாம். ஏன்னா விரய செலவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப விரய செலவாக தான் கொடுக்குறாரு. அதனால் இந்த மாதிரியான காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பானதாக தான் இருக்குது. நிதானம் எந்த இடத்துலையும் ரொம்ப நிதானமாக இருங்க. தொழில் வளர்ச்சியாக இருக்குது, சிறப்பான முன்னேற்றத்தில் இருக்கீங்க, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. அப்போ வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான கட்டத்துக்கு நகர்வ ஆரம்பிக்குது உங்களுக்கு. இப்போ நல்ல இடத்துல தான் இருக்குது, தப்பு இல்லை. புதன் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு. புதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஆனால் தெளிவாக சிந்தனையை உங்களுக்கு வந்து இது செய்யலாமா அதை செய்யலாமான்னு தெளிவு கொடுக்காம இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் முடிவை மட்டும் தெளிவாக எடுத்தாதாங்க வெற்றி அடைய முடியும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக யோசித்து செயல்படும் பொழுது ஒரு வாட்டிக்கு இரு வாட்டி சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக மாறுதல் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு வாட்டி யோசிச்சோடனே சரி இதுதான் சரியான முடிவுன்னு நீங்கள் எடுக்கும் பொழுது அது சரியாக அமைஞ்சிடுச்சுன்னா பரவாயில்ல, தவறுதலாக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திடும் வாழ்க்கை முழுக்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து 2 வாட்டி யோசிங்க, 3 வாட்டி யோசிங்க. இல்லை குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசுங்க. பேசி தான் முக்கியமான முடிவுகளை எடுக்கணும். தனிப்பட்ட முறையில் ஒரு சில வேலை விஷயமா இருக்கணும், திருமண விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசி முடிவு எடுத்துட்டு தான் நீங்கள் அடுத்த நகர்வுக்கே போகணும். நீங்களாக எதுவும் செஞ்சீங்கன்னா பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது உங்களால். அதே போல் காலநிலை நேரத்துக்கு ஏற்றாற் போல் நடந்து கொள்ளணும். ஒரே பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த வழியாக தான் போவேன்னு இருக்கக்கூடாது. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் வளைஞ்சு கொடுக்கவும் தெரியணும். கோபம் வரும்பொழுது சில இடங்களில் நீங்கள் கட்டுப்படுத்தி தான் ஆகணும். எல்லா இடத்துலையும் கோவப்படுத்திட்டாலும் கோவப்பட்டாலும் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஓரளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக நிதானமாக போங்க. அதே போல் வேலை செய்கிற இடத்துல வந்து மற்றவங்கள நீங்கள் வேலை வாங்குகிற இடத்துல இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக பேசி வேலை வாங்க. கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. வேலைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து ஆளை வந்து செலக்ட் பண்ணுங்கள். எல்லாரையும் வந்து உள்ளே விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத தலைவலியை கொடுத்துரும். அவங்க தகுதி தானா, அவங்களோட கேரக்டர் சரியாக இருக்கா, படிப்பு சரியாக இருக்கா, உங்களுக்கு சரியானவங்களாக இருப்பாங்களான்னு பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் ஆட்களை அமர்த்துவது பெரிய விஷயம். இதெல்லாம் நிதானமாக செய்யணும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாலும் புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் சில இடங்களில் இதை மாதிரியான பிரச்சனைகளுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியான இடத்துல தாங்க இருந்து நல்ல பலனை கொடுக்குறாரு. இதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இப்போ இருக்கிற மாதிரியே போயிட்டுருக்கோம். செவ்வாய் பகவானால் பெரிய மாற்றங்களோ பிரச்சனைகளோ கிடையாது. இப்போ எப்படி போயிட்டுருக்கோ அதே போல் போயிட்டுருக்கோம். இப்போ இடம் வாங்கி வீடு கட்டிக்கிட்டு ஏற்கனவே இருக்கிறவங்களா இருந்தால் கட்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இடம் வாங்குறதா இருந்தால் யோசித்து செயல்படுங்க.
அதே போல் ரத்த பந்த உறவுகள்கிட்ட எவ்வளோ நாளாக எப்படி நீடிச்சதோ அதே மாதிரி தான் இருக்கும். கோபமாக சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்கன்னா சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பீங்க. இல்லை நாங்கள் அனுசரணையாக ஒத்துமையாக தான் இருக்கோம்னா கடைசி வரைக்கும் ஒத்துமையாக போகக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க. இதுதான் இப்போ செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லைங்க. திடீர்னு பண வரவையும் கொடுப்பாரு, இல்லை திடீர்னு உங்களுக்கு பொருளாதாரத்தையும் எடுக்கிறார், விரயத்தையும் கொடுப்பார். இதை மாதிரியான அமைப்பில் இருக்கார். உங்களுக்கு நடுநிலையாகவும் இல்லை, மேலும் இல்லை, கொஞ்சம் எது இது வந்து ரெண்டாம் கட்ட நிலைமையில் இருக்கிறார் சுக்கிரன். பொருளாதாரமும் கொடுத்துருவார், எங்கே இருந்து வேணாலும் பொருளாதாரம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தை கொடுக்காம விரயத்தை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருக்கிற பணத்தை உங்ககிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பணத்தை கையாளுவதை சரியாக கையாளுனாங்க, அது உங்ககிட்ட தான் இருக்குது. சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்காருங்க, பார்த்துக்கோங்க. சந்திரன் இப்போ உங்களுக்கு சரியில்லாமல் இடத்துல இருக்கும் பொழுது மனசில் எப்பயும் ஒரு குழப்பம், தெளிவான சிந்தனையே இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். நாளுக்கு நாள் ஒரு பிரச்சனையாகவே தோணும் உங்களுக்கு. என்னது இது, ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அது காரணமே உங்களுக்கு புரியாது. இதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, பைரவர் வழிபாடு தாங்க உங்களுக்கு சிறப்பு. கால பைரவர் வழிபாடு செய்தால் மட்டும்தாங்க இந்த பிரச்சனைக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. இல்லை சும்மா போய் வணங்கிட்டு வாங்க. கடவுளே எனக்கு இது மாதிரி என்னன்னே தெரியல, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, மனசுக்குள்ளே ஒரே மனசஞ்சலமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனை எனக்கு வரப்போகுதா, இல்லை இருக்கிற பிரச்சனையை நான் போட்டு குழப்பிட்டு இருக்கேனா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கால பைரவர்கிட்ட நீங்கள் உங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கான வழியை அவர் காமிச்சிருவார். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தெளிவான வழிவகையை சேர்ந்து கொடுக்குறவர் கால பைரவன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்காருங்க. அஷ்டமத்து சனியாக வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. யாராவது உங்ககிட்ட பேசுகிறாங்க, இனிமையாக இனிச்சுக்கிட்டு பேசுகிறாங்க, உங்கள் முகத்துக்கு முன்னாடி பெருமையாக பேசுகிறாங்கன்னா நம்பாதீங்க. அவங்க உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் அவங்க இடத்த தாண்டி உங்ககிட்ட அட்டாச்சுக்கு வராங்க, இல்லை உங்களை புகழ்ச்சியாக பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் உஷாராயிக்கணும், வேறு வழியே கிடையாது. அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்போடு தான் வராங்க. உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கலாம், இல்லை உங்ககிட்ட இருக்கிற தேவைகளை அவங்க வாங்கிக்கணும்னு நினைப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்க வராங்கன்னு நினச்சிக்கோங்க. அப்போ நீங்கள் உஷாராக இருந்து தான் ஆகணும். அதே போல் பேசும் விதத்தில், அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர் ஆண்களுக்கெல்லாம் சொல்கிறது தான், நல்ல சந்தோஷமாக பேசிக்கிட்டு கூட நண்பர்ன்ற முறையில் புதுசாக ஏற்பட்ட ஒரு நண்பர்கள்கிட்டலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அவங்க உங்கள் பாதையை மாற்றி விட்டுருவாங்க. எவ்வளோ ஒழுக்கத்துக்கும் நேர்மைக்கும் சொந்தக்காரராக இருக்கிறீங்களோ கடைசியில் தேவையில்லாத கெட்ட பேரை வாங்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கூடுவார் தோஷம்னுவாங்க. ஒரு சிலவர்களிடம் கூடாமல் இருக்கிறதா நல்லது. எப்படியா இருந்தாலும் ஒரு சில பழக்கங்களை அவங்க கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது நமக்கு காலத்துக்கும் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா அஷ்டமத்து சனின்னும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் சொந்தக்காரங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கோர்ட்டு கேஸுன்னு இழுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோ தூரம் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தை கரெக்டாக பார்த்து கையாளுங்க. பிரச்சனைன்னு வரும்பொழுது அடுத்த நகர்வுக்கு விடக்கூடாது. அந்த இடத்துலையே பிரச்சனையை முடிக்கிறதுக்கு முடிவு பண்ணணும். அது எப்படி என்னன்னு யோசித்து செய்யுங்க. உங்களால் முடியலன்னா உங்கள் குடும்ப உறுப்பினரில் கரெக்டான ஆள் யாரோ அவங்கள வச்சு பேச வைங்க. பேச்சுவார்த்தையோட முடிந்த வரைக்கும் பிரச்சனைகளை தவிர்த்துட்டா வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய இடத்துக்கு பிரச்சனைக்கு போகாது. இல்லைன்னா தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு அது காலத்துக்கு இழுத்துக்கிட்டு வம்படியாக போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு வழிவகையை எப்படி இருக்கோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதும் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். வண்டி வேகமாக ஓட்டுறது, இல்லை புதுசாக பைக் வாங்குறீங்கன்னா அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாகனம், எந்த வாகனம் வாங்கினாலும் அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. எதுவுமே தெரியாமல் எதாவது பண்ணிவிட்டு பிரச்சனையாகிட போகுது. இதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமையும். ராகு கேது நல்ல இடத்துல இருக்காங்க, நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. ராகு கேது ரெண்டுமே நல்லா இருந்துட்டு நல்ல பலனை கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு சில கிரகம் உங்களுக்கு சரியில்லைனாலும், பெரிய கிரகம் ஒன்று சரியில்லைனாலும் இதை சரி பண்ணுறதுக்கு ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பொருளாதார வரவு ஏற்படுத்துகிறார் ராகு. மன சங்கடங்கள், மனக்குழப்பம், தேவையில்லாத யாராவது யார் மூலமாவது உங்களுக்கு குழப்பம் வரதை தடுக்கிறார். மனசுக்குள்ளே ஒரு தைரியம், தெம்பு கொடுக்குறார், வைராக்கியத்தை கொடுக்குறார். இதெல்லாம் வந்து ராகு பகவான் உங்களுக்கு செய்கிறாங்க. கேது பகவான் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரக்கூடியவர்களை உங்ககிட்ட இருந்து விளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மற்ற கிரகங்கள் இவரை தாண்டி செயல்படும் பொழுது உங்களுக்கு அது பலிக்காமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இப்போ நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் சப்போர்ட்டாக, அப்போ கேதுக்கு வந்து எப்படி சப்போர்ட் தேவைப்படுது, நீங்கள் கரெக்டாக இருந்துக்கோங்க. முடிந்த வரைக்கும் யாரையும் நம்பாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி தான் இருக்குது. தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. நம்பினீங்கன்னா ஏமாற்றிட்டு தான் போவாங்க. அவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும் நம்ம நேரம் சரியில்லாத பொழுது நமக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அத்தனை இருக்கும் பொழுது இப்படித்தான் நடக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க, வேறு வழி கிடையாது. சொல்கிறதுக்கு யாருமே இல்லைங்க, அதனால தாங்க இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டேன்னு வாங்க. இப்போ நான் கரெக்டாக சொல்கிறேன், அதன்படி நீங்கள் செயல்படுங்க. கஷ்டப்பட்டுக்கவே பட்டுக்காதீங்க, வேண்டாங்க, போதும். கஷ்டப்பட்ட வரைக்கும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, அதோடு நிறுத்திக்கலாம். இனி வாழக்கூடிய வாழ்க்கை இறைவன் கொடுத்தது, நமக்காக வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கொஞ்சம் பொறுமை, நிதானம் ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கையில் நீங்கள் எதை வந்து அவசரப்படுத்தினாலும் வாழ்க்கை வாழறதுக்கு மட்டும் நிதானமாக வாழ்ந்து தாங்க ஆகணும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டால் ஒழிய இந்த காலகட்டத்தை தவறாமல் மாற்றிக்காமல் போயிடணும். எந்த விதத்துலையும் தவறுதல் ஏற்படக்கூடாது. இந்த வாட்டி நீங்கள் தவறுதல் ஏற்படுத்துனா இன்னும் அது பல ஆண்டுகளுக்கு இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் அந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து எல்லா செயல்களுக்கும் உதவி பண்ணிக்கிட்டே இருப்பார்.